ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம மருதுபாண்டிக்குங்க ஒரு நண்பருங்க, அவர் பேர் பழனி, இளைஞர். இவர் வந்துங்க எல்லா பெண்களையும் தன்னுடைய சகோதரியாகவே நினைப்பவர். அது மட்டும் இல்லைங்க, மற்றவர்களை படும் துன்பத்தை கண்டு இவர் துன்பப்பட்டு கண்ணீர் விட்டு அழுவர். இப்படிப்பட்ட இந்த நண்பனுக்கு ஒரு முறை மருதுபாண்டி அம்மாவுடைய குங்குமத்தை கொடுத்தாரு. அவர் நெத்தியில வச்சுக்கிட்டார். நீ அம்மாட்டவா வந்து மருவத்தூர்ல அம்மாவை தரிசனம் பண்ணு கூப்பிட்டாரு. அவர் வந்தார். பழனி பாதபட்சிக்கு போன உடனே என்ன நடந்துங்க, அம்மா அவர்கள் இந்த பழனியினுடைய தலையை பிடித்து தன் மடி மீது வைத்து தன் இரு கைகளையும் பழனியின் தலை மீது வைத்து ஆசீர்வாதம் செய்தார்கள். எப்படி பாருங்க, பழனியினுடைய தலையை பிடிச்சுங்க தன்னுடைய மடியில வச்சு தன்னுடைய இரு கைகளையும் தூக்கி அந்த தலை மீது வைத்து ஆசீர்வாதம் செய்தார்கள். காரணம், அவர் அப்படிப்பட்ட குழந்தை மனமுடைய பக்தர். அதனால அம்மா அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க சக்தியில. ஓம் சக்தி.